Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் இவ்வளோ மெல்லிசாக எப்படி கட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே நைஃபே இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மெல்லிசாக ஓலை பக்கடா மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு தண்ணியில் கலர் மாறாத அளவுக்கு தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம தோல் சீவுற சீவலில் தான் இந்த மாதிரி நைஸாக பார்த்திங்கன்னா சீவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மெல்லுசாக பார்த்திங்கன்னா கத்தியால் கூட கட் பண்ண முடியாது. ஸோ தண்ணியில் எதுவுமே சேர்க்க வேணாம். கட் பண்ண உடனே நம்ம மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துலாங்க. நான் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி சேர்த்துட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு, கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதில் உப்பு சேர்க்கல. சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் உள்ள உப்பே போதுமானதாக இருக்கும், அதனால் உப்பு சேர்க்கல. அரை ஸ்பூன் மட்டும் பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு ஊற வைக்கக்கூடாது. அப்படி நம்ம ஊற வைக்கல பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்து பிணையில பார்த்திங்கன்னா எண்ணெயை நம்ம காய வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண உருளைக்கிழங்கு, சீவன உருளைக்கிழங்கு, மசாலா தடவின உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சோடனே எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துடலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் உள்ள காரமே போதுமானதாக இருக்குன்றதுனால நான் காரம் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு அப்படி காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு டக்குன்னு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நம்ம ரெண்டு ரெண்டாக சீவன உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக சேர்த்து கூட நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாங்க.
ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலாம் இந்த மாதிரி பக்கோடா ரெசிபி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகர் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.